Welcome to Anu Ashu channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு மேக்கப் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. எங்கள் அம்மா வந்து மேக்கப்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு மேக்கப் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. எங்கள் அம்மா எப்போவுமே வந்து ஓல்டு ஆன்டிஸ் மாதிரியே மேக்கப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரி ஒன் டைம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் மேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அந்தோட வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர சொல்லிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அம்மா வந்ததுக்கப்புறம் நான் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அம்மா வந்து இதெல்லாம் வேணுமா இதெல்லாம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்க. பட் அவங்களுக்கும் நிறைய இஷ்டம் இருந்துச்சு மேக்கப் பண்ணுறதுல. இருந்தாலும் இதெல்லாம் வேணுமா வேணுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூச்சப்பட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அம்மா நான் உனக்கு ஒரே நாள் பண்ணுறேன், நீ கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அமைதியாக இரு அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மாவும் அமைதியாக ஃபேஸை காமிச்சிட்டு அமைதியாக இருந்தாங்க. சாரீ வந்து நல்லா சின்னதாக அழகாக பட்டை எடுத்து வச்சுட்டு சாரீலாம் நான் வந்து சூப்பராக கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த blue and pink colour saree வந்து எங்கள் அம்மாவுக்கு வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபர்ஸ்ட்டு வந்து நாங்கள் பிங்க் கலரில் ஒரு சாரீ போட்டோம். அது வந்து அம்மாவுக்கு வந்து நல்லா இல்லை, எனக்கு இந்த சாரீ தான் ரொம்ப பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு இந்த சாரியை நான் கட்டி விட்டேன் அம்மாவுக்கு. அப்புறம் இந்த சாரீ போட்டு நான் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டு க்ரீம்ஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐப்ரோ போட்டேன், லைனர் போட்டேன், கண்மையெல்லாம் கொஞ்சம் லேஸாக போட்டு விட்டேன். அப்புறம் லைட்டாக வந்து பிங்க்கு ஷேடாக இருக்கணும்னு சொல்லிட்டு பிங்க் வந்து லைட் லைட்டாக அப்படி டாட் மாதிரி வச்சு கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். ரோஸ் பவுடர்லாம் போட்டேன். அப்புறம் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து எங்கள் அம்மா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, என்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து ஹேர் ஃபிக்ஸிங் இருந்துச்சு. அதை வந்து நான் அம்மாவுக்கு வச்சு விடலாம் அப்படின்னு சொன்னேன். அம்மா வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்டாங்க. பட் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நான் வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சரின்னு சொல்லி அம்மாவுக்கு ஃபுல்லாக வச்சுட்டோம். ஃபுல் ஃபினிஷிங் டச் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். இடையில இடையில குழந்தைங்க வேறு, பாப்பா வேறு சொல்லிகிட்டே இருந்தேன், என்ன இது சின்ன பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு வயசாகிடுச்சுல அப்படின்லாம் சொல்லி பாப்பா கேட்டுக்கிட்டே இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு, எங்களுக்கும் ரொம்ப சிரிப்பாக வந்துருச்சு. பாப்பா என்ன ரொம்ப வாயாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மேக்கப் லுக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Bye bye. Thank you for வாட்சிங்.